அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சுண்ட வத்தல் செடி. அதாவது நான் ஒரு தோட்டத்துக்கு தான் இப்போ வந்திருக்கேன். தோட்டத்தில் நிறைய செடிகள், அதாவது நீங்கள் என்ன பார்க்குறீங்க, சுற்றுமுற்றும் பார்த்தா எவ்வளவு செடிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அப்புறமா தூரத்தில் அந்த தென்னை மரங்கள், அப்புறமா கொய்யா மரம், அப்புறமா வாழை மரங்கள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் இதற்கு இடையில ஒரு இந்த சுண்ட வத்தல் செடியை நான் பார்த்தோன்னே அதை பிடிச்சி படம் எடுத்து வியூவர்ஸ்களுக்கு காமிக்கலாங்கிற ஒரு ஆசை வந்தது, ஆர்வம் வந்ததுனால அதை நான் வந்து இப்போ படம் எடுத்து உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். அதை பாருங்கள். அதனுடைய மூட்டிலேருந்து கிட்டத்தட்ட அது வந்து நம்ம மேலே ஒரு ஆளுடைய உயரத்துக்கு மேலே வரைக்கும் வளருது பாருங்கள். எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள். நமக்கே கை இவ்வளோ தான் போகுது, அதுக்கு மேலே பார்த்திங்களா அப்படி வளர்ந்துருக்குது. இதனுடைய நன்மைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அந்த வயிற்றில் உள்ள பூச்சிகளெல்லாம் சாகடிக்கிறதுக்கு அருமையான ஒரு மருந்துங்க. ஏன்னா வயிற்று வலி இதில் வந்து நிறைய சில, அதாவது அநேக பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க சில டைம்களில். வயிறு வந்து கொஞ்சம் நல்லா இல்லை, அதாவது கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்படி இருக்கும்போது பூச்சிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அந்த பூச்சிகள் சாவணுன்னா இந்த சுண்ட வத்தல் வந்து மிகவும் நல்லது. அந்த காலத்தில் உள்ள நம்ம பெற்றோர்கள், நம்ம குழந்தைகள சின்ன பிள்ளைங்களாக இருக்கும்போது நமக்கு ஞாபகம் இருக்கலாம். சுண்ட வத்தல் கறி அடிக்கடி வாரத்தில் ஒருக்காவது வச்சுருவாங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு வயிற்று வலி எதுவுமே வராது அந்த காலங்களில். இந்த காலங்களில் நம்ம ஸ்நாக்ஸ்லாம் நிறையா சாப்பிட்றோம் பார்த்திங்களா? அதனால் நிறைய அந்த ஒரு ஒரு எண்ணெய்கள் அப்படி இப்படின்னு பண்ணுறதுனால வயிறு வந்து கொஞ்சம் கிளியர் பண்ணுறது ரொம்ப அவசியம். அதனால் இதை பாருங்கள், அந்த பூக்கள் பாருங்கள் எவ்வளவு அழகாக. அந்த பூக்கள் அடுத்தால சின்னதாக காய்கள் காய்ச்சிருக்கு பாருங்கள். இந்த காய்கள் அப்புறமா நல்ல பெரிய காய்கள். இதெல்லாம் காயோடே பறித்து கறியெல்லாம் வைப்பாங்க, குழம்புலாம் வைப்பாங்க. இருந்தாலும் நாம் அந்த இதை பறித்து நாம் வந்து கிட்டத்தட்ட நாம் இதை பறித்து நாம் வந்து காய போட்டு அப்புறமா அந்த கருப்பாக கொஞ்சம் ஒரு ஒரு கலரில் வரும்ல, அந்த கலரில் வந்த பிறகு கறி வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை ஃப்ரை கூட பண்ணி சாப்பிடுவாங்க, அந்த குழந்தைகளுக்கெல்லாம் கொடுப்பாங்க அந்த ஃப்ரை ஐட்டங்களை. அதனால் இதனுடைய பயன்கள் வந்து ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு கூட சொல்கிறாங்க, ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அப்புறமா மெயினாக உள்ளது சொல்லப்போனால் அந்த வயிற்றுக்குள்ளே அந்த பூச்சிகள்லாம், அந்த கிருமிகள் எல்லாம் ஒழிக்கக்கூடிய ஒரு அருமையான மருந்துங்க. அதனால் இதை வந்து அடிக்கடி நம்ம பறித்து கறி வைக்கலாம். அப்புறமா கடைகளில் கூட அந்த பிளாக் கலரில் பேக்கெட்டில் கிடைக்குது, 100 கிராம் 1/4 கிலோ அப்படின்னு வாங்குறாங்க. அதனால் இது வந்து இயற்கையாக நமக்கு வந்து தோட்டங்களில் இருக்குது, வீட்டில் கூட வளர்க்கலாங்க. அருமையான ஒரு மருந்து. இதை வந்து நாம் அடிக்கடி பயன்படுத்தி நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு நாம் கண்டிப்பாக செய்யணுங்க. சரிங்களா? இனி அடுத்த காணொலியில் பார்ப்போங்க. மகிழ்ச்சி, நன்றி.